தமிழ் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
അങ്ങോട്ട് പോയി തിരിച്ചു തന്നെ.
ஸ்டார்டிங் இதுதான் இருக்கு.
തിരിച്ചു പോകണമെങ്കിൽ അവിടെ വരെ.
நான் அவருக்கு 60 ரூபா தான் கொடுத்தேன்.
காலையில் 3:40க்கு வலிக்கிட்டு ஒரு ரூபா குளிச்சு, இல்லை அதான் குளிச்சுட்டு
லைஃப்ல இதெல்லாம் வந்து
அப்புறம் ஒரு ரூபா குளிச்சு 6 மணிக்கு கிளம்பினோம். எங்கே போக வலிக்கிட்டு இருந்தாங்க? பீச்சுக்கு. காலையில் புலான் போங்கிற ப்ரோக்ராம். முதல்ல பீச்சு, அடுத்தது இங்கே போலிக்கிட்டு இருந்தாங்க பீச்சு. அப்புறம் இங்கே ஒரு இல்லை ஓட்ட போல் அங்கே போகிறோன் இருந்தது.
குருவாயூர். குருவாயூர் டெம்பிள்.
ஓட்டப்போல் போய் பிறகு அதிரம்பள்ளி ஃபால்ஸு போய், அது பிறகு குருவாயூர், அது பிறகு பகவதி டெம்பிள், அது பிறகு நாங்கள் அப்படியே நேராக திருச்சி போய் சிதம்பரம் போகிற ஐடியா பண்ணினோம்.
அதிரம்பள்ளி ஃபால்ஸ். பகவதி.
இப்போ எல்லாம் சங்கடத்தில் மாட்டிக்கிட்டோம். இரவு நல்லா தான் வண்டி ஓடினது. கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு போய் தூங்கிட்டு வந்து காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி ஸ்டார்ட் பண்ணல. டைம் எங்களுக்கு அப்படியா போச்சு. என்ன நடந்ததுன்னு தெரியல. மெக்கானிக்காக அப்போ அது 5 மணிலேயே 5:30 6 மணிலேருந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம் மெக்கானிக். இந்த இடத்துல மெக்கானிக் கிடைக்கிற கஷ்டமாக இருக்குது. சங்கடத்தில் மாட்டிக்கிட்டோம். இந்த இடத்துக்கு பேர் என்ன சொன்னீங்க? என்ன இடத்துக்கு பேர் என்னது?
இதோ வந்துட்டேன். Pattalam fort Cochin.
Pattalam fort Cochin.
Fort Cochin.
இந்த lane
Halo avenue.
Kelo avenue.
Halo avenue.
Kelo avenue, Pattalam fort Kochi. இங்கே பக்கத்தில் இதில் பீச் இருக்குது, கொச்சி பீச். மற்றது ஃபோர்ட் எல்லாம் இது பக்கத்தில் நடந்து வர தூரம் தான். அந்த வீட்டில் நாங்கள் தங்கினது இரவு. எப்பா பார்த்து கொண்டு ஒரு ஒரு ரோட்டில் வார எல்லாரையும் மறித்து மறித்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருத்தர் கூட மெக்கானிக் இல்லை இல்லைன்னு சொல்லி நம்ம ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் ஒதுங்கிறோம். அப்புறம் ரெண்டு சண்டே இந்த மெக்கானிக் கொண்டு வரையணும்.
അവിടെ ഒരു മണിക്കൂറാണ് ഞാൻ നിൽക്കണത്. അവിടെ വീടിന്റെ വാതിക്കൽ, നിങ്ങളുടെ വീടിന്റെ വാതിക്കൽ.
நீங்க உட்காருங்க, உட்காந்து.
എനിക്കറിയാൻ പാടില്ല, ഒരു മണിക്കൂറായി ഞാൻ അവിടെ. ചേട്ടാ, ഞാൻ പോയിക്കോട്ടെ?
தமிழ் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
അങ്ങോട്ട് പോയി തിരിച്ചു തന്നെ.
ஸ்டார்டிங் எதா இருக்கு?
തിരിച്ചു പോകണമെങ്കിൽ അവിടെ വരെ.
நான் அவருக்கு 60 ரூபா தான் கொடுத்தது.
ഇനി എന്തെങ്കിലും സ്പെയർ പാർട്സ് വാങ്ങിക്കണമെങ്കിൽ ഇന്ന് കടയില്ല. പിന്നെ ചുള്ളിക്കലൊരു കടയുണ്ട്, അവനായി അവർക്കറിയാൻ പറ്റും.
நீங்க உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுங்களா? நீங்க காமிங்க, நீங்க உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இருங்க இருங்க, நம்ம
அவங்ககிட்ட விடுங்க. நீங்க ஐடியா கொடுக்காதீங்க.
நான் பார்க்கட்டும்.
நீங்க ஐடியா கொடுக்குறீங்க.
அவரும் பற்றியே தான் பார்க்கணும்.
அவங்க தப்பாவே நினைப்பாங்க அதை. இல்ல இல்ல, எதுக்கு நம்ம ஐடியா கொடுக்குறோம்?
காசு கூட ஒரு ரொம்ப அவங்க சொல்கிறதுன்னா ஓகே, அப்படி இல்லையா?
இதில் நாங்கள் இப்போ ஆப்பம் சாப்பிட்டு வரோம். காலை சாப்பாடை முடிச்சுட்டு அங்கே வண்டியோடு நிற்கிறாங்க ரெண்டு பேர். ஒன்றும் முடியலை, திரும்பி போகிறோம். இது வீட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Kerala style, Saint Anthony de Padua church. இது ஆட்டோ ஸ்டாண்டு. இது ஒரு வித்தியாசமான ஸ்டைல் வீடு. கெசா மியா ஹோம் ஸ்டே. தலைவர் சுகத்தில் நடந்து போகிறார், சுகத்தில் போகிறார் பாருங்க. இதுலேயும் ஒரு சென் யூ என்ன தடோ இல்லை என்னமோ பேர் தெரியல, சர்ச் பேர். இது ஒரு வீடு, வித்தியாசமான வீடு ஒன்று இருக்கு. Regina store. Regina store, grocery, stationery. ஐயா வாரர். இது வந்து ஒரு சிட்டி இல்லை, ஒரு பீச் ஓரமாக, அதாவது பீச். அப்போ இங்கே ஒரு ரூம் ரூமாக கொடுப்பாங்க வாடகைக்கு. இங்க பாருங்க ரூம்ஸ்.
அப்பா நேற்று தங்கி இதெல்லாம் தங்கினாங்க. இதுக்குள்ளே தங்கினாங்க நேற்று.
இங்கே பாருங்கோ, ஒவ்வொரு தரம் கடுமையான யோசனை இருக்கிறோம். வந்து மாட்டிக்கிட்டோமே. ஒரு வீட்டுக்கு முன்னால் இருக்கிறோம். ஆனால் யாருமே வந்து தண்ணியோ காப்பியோ டீயோ யாரும் கேட்கல. அது அந்த
இதுவரையில் யாருமே செட் ஆகலை. ஒரு மெக்கானிக் வந்தான், வந்து இருக்கிற பேட்டரியும் காலியாக்கிட்டு போட்டான். வந்தான் ஒரு பெட்ரோலை கொண்டு வான்னு சொன்னான். பெட்ரோலை போட்டதுக்கு அதை ஊற்றினான், அதுவும் சரி வரையில்லை. இப்போ பாருங்க,
வாட்ஸ்அப்லேயே கால் பண்ணலாம்.
இங்கே பாருங்க,
க்ளோஸ் பண்ணுங்க,
உட்காந்துருக்கேன் பாரு.
அது வேற நம்பர், வேற நம்பர்.
அடுத்தவர் பாருங்க, இவர் யார்? நாட்டை காக்கும் வீரன். இந்த நாலு வீரர்களும் சேர்ந்து நடு ரோட்டில் உட்காந்துட்டான் பாருங்க. நிலைமையை பாருங்க, இப்படியாண்டு படு மோசமாக போச்சு. வண்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை. காலையில் 5 மணிண்டு இந்தா நம்ம டொயோட்டா கம்பெனிலேருந்து கால் பண்ணி வந்திருக்கிறாங்க பாருங்க.
அப்புறம் இப்படியே தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் ஆகல. பேட்டரி இல்லை இல்லை, இதை சரி பண்ணி கொடுக்கணும், இல்லை அதை மாற்றி கொடுக்கணும்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாவி ஓட்டுறாங்க, இந்த வயரை கொடுத்தாங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேலை முடிஞ்சு 10 நிமிஷம் தான்.
ரன்னிங்ல எடுத்துக்கணும். நான் என்ன பண்றது?
இப்போ தான் 10:10க்கு கால் பண்ணால் 11:30க்கு வந்தினோம். வேலை முடிஞ்சு. அப்பா, இப்போ நாங்கள் இப்போ தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி இப்போ கிளம்பி கொண்டிருக்கிறோம்.
அதிராம்பள்ளி ஃபால்ஸ் போவோம்.
ஒரு இடம்
நேராக குருவாயூர் விட்டு.
மேப்பை வைங்க.
இப்போ நான் குருவாயூர் போடுறேன். இப்போ பெட்ரோல் போகிற வழியில் பெட்ரோல் போட்டுக்கோ.
இங்கே போட்டுக்கோங்க.
குருவாயூர். நீங்கள் சிக்னல் போட்டு வந்துருங்க. இவங்க ரைட்டில் போவோம்.
இங்க பாருங்க, எல்லாம் இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கிறாங்க.
இப்போ நாங்கள் குருவாயூர் போக போகிறோம். இப்போ இடையில பசி வந்துட்டுது. இதில் சாப்பிட்டுட்டு போவோன்ட்டு வாங்கியிருக்கிறோம். இந்த ஊரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இங்கெல்லாம் மலையாளத்தெல்லாம் கூட போடுவாங்க. ஆர்டிசிக்கு கேரளா ஓட்டு விட்ட பாருங்க, ஓடு பழைய காலத்து கடையில் விடுங்களா பரவா. சாப்பாடு மீல்ஸ் இல்லையாம், சாப்பாடு இல்லையாம். வேறு பார்க்க முடியா போச்சு. இந்த பாரு, இங்கே ஒரு பஸ் இதுதான். இங்கே இப்படியான பஸ் எல்லாம் ஓட தெரியும் பாருங்க.
கேரளாவில் சாப்பாட்டுக்கு அலைஞ்சு நான் நேரம் பாருங்க. வீரன் வாயன் என்ன இது? இதுவும் இங்கே இருக்கோ? Family restaurant. நடக்க முடியாது பாருங்க. இந்த சாப்பாட்டு கடைக்கு வாண்டா இப்படி தான் ஏறி வரணும் பாருங்க. ரெஸ்டாரண்ட் ஆனால் முன்னாடி இருக்கா, நாங்கள் பின்பக்கம் வந்துட்டோம். ஓகே, ரெஸ்டாரண்ட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் கேரளா மீல்ஸ். கேரளா மீல்ஸ் எப்படி இருக்கு சார்? கேரளா மீல்ஸ் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்.
ரைட்லையா?
குருவாயூர் வந்துட்டோம். குருவாயூர் பஜாரா?
ரைட்டில் போய்க்கலாம். சாவக்காடு.
யானை ரவிக்கா இருக்கேன்னு.
ரைட்டில் கொச்சி போலும். அந்த ரோடு தான் நினைக்கிறேன். நம்ம அங்கே பைபாஸ் பிரிச்சுதுல்ல, அதில் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். மேலே போய் போகணுமா? எப்படியே ரைட்?
ரைட்டு. வாவக்காடு பீச்சு.
நாளைக்கு பெருநாள் இல்லை, எல்லாம் துணி எடுக்கிற அலையிறது.
துணி எடுக்க அலையுதுங்க. நேராதுண்ணா.
என்ன ஊரு?
பாவக்காடா?
சாவக்காடு.
பாவக்காடு.
என்னது சாவக்காடா?
பாவக்காடு, பாவக்காடு.
பாவக்காடா?
சாவக்காடெல்லாம் இல்லை.
இல்லை, சாவக்காடு தான், சாவக்காடு.
சாவக்காடா?
ஆமாம்.
இந்த இடத்து பேரா?
இடத்து பேர்.
சாவக்காடு.
சாவக்காடு.
இல்லைங்க.
என்ன இருக்குது அது? கோயில் இருக்கு பாருங்க.
எங்கே கோயில்?
மேப்பில் இருக்கு.
மேப்பில் காட்டுதான்.
ம்.
அது என்ன மேடம்?
இதான் கோயில், டெம்பிள் குருவாயூர். மம்முட்டி வீடு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது.
பேட்டரி
எதுவுமே ஃபோட்டோ எடுக்க முடியாது இல்லை எப்படியும். இதில் குத்தி சார்ஜ் பண்ண முடியாது.
இதில் முடியாது. இந்த இதுக்கு பெரிய தலைவலி. கேபிள் அது தந்தது எப்படி வரும்? யூஎஸ்பி கேபிள் தானே
அதான் யூஎஸ்பி
இல்லை இல்லை, யூஎஸ்பியும் இந்த ஃபிட்டிங்க்கு வரணும்.
அதை போட்டு உங்களுக்கு குத்திக்க வேண்டியது.
கொண்டு வந்துட்டார் குருவாயூர் இப்போ கடைசி கட்டமாக.
ரோடே சரியில்லைண்ணா, சுத்தமாக கடுப்பாயிடுச்சு. குறைஞ்சது 40 நிமிஷம் இப்படியே பின்னாடி பின்னாடி பின்னாடியே. எம்மா கார் தான், பஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு தான்.
அதான் இது வந்து ரோட்டை நமக்கு பிரித்து விடல, இது ஹைவேல விடல, அதான் பிரச்சனை.
ஆ.
நம்ம ஊர்லாம் பரவாயில்ல, அங்கங்கே போய் பூந்துக்கிறோம்ல ஒரு இடத்துல.
ம். ஆ.
மதுரையாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஹைவே போட்டால்தான் அங்கங்கே வேணா போய் டக்கு டக்குன்னு பூந்துக்க.
ஏற்றி விட்டு. ஆ.
தேவைன்னா நான் சிட்டிக்கு போய்க்க, இல்லாட்டி இந்த வீட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு.
ரைட் சைடு ரைட்டில் இருக்கு.
ஏன் இருக்குது, இதெல்லாம் பார்க்கிங் நீங்கள் போகிறீங்க.
ஆ ரைட் சைடில், ரைட் சைடில் போங்க.
நான் இருக்கல, நான் பார்த்துக்கிறேன். நான் தான் இல்லை அப்புறம்
ரைட் சைடில், ரைட் சைடில் இருக்குமா? இதுலேயும் ரைட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ, குருவாயூர் temple right.
Guruvayur temple வந்துட்டோம்.
நீங்கள் காசு கொடுக்க போறீங்க, இங்கே பார்க்கிங் போட்டுருக்கு சரியா?
பார்க்கிங் இங்கேயும் இருக்குது.
இல்லை, போய் பார்த்துட்டு வந்து இல்லைன்னா ரிட்டர்ன் ஆகிடும்.
பார்த்துட்டு வரலாம்.
என்ன இப்போ ரிட்டர்ன் ஆகிடும்,
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு வருவோம்.
அங்கே போய் நீங்கள் சல்லி பே பண்ணணும்.
திரும்பிடுறோம். அவன் கேட்டானா
நோ பார்க்கிங், நோ பார்க்கிங். இங்கே இறங்கிட்டிங்கன்னா அடுத்து வந்து அதில் பே பார்க்கிங் பண்ணிக்கலாம்.
ம் ஆனை நிற்கிது, ஆனால் பெரிய ஆனை நிற்கிதுங்க.
No parking.
ஆனையை பாருங்க.
பார்க்கிங் எவ்வளோதுன்னு 1030, 50 தான்.
ஓகே, கொடுத்துருக்கோம்.
அவ்வளோதானே. தேவஸ்தானம் ஹாஸ்பிட்டல், போலீஸ் ஸ்டேஷன்.
ஒரே எல்லாருக்கும்
இதான் இதான் கோயில். ரைட்டில் இருக்குது. இதான்.
இது இல்லைங்க கோவில்.
ஆமாம், இதானே?
கோவில் இது இருக்கு.
இதான் இதான் ஸ்பெஷல் ஏரியா தான் கோயில். இங்கே தான் போகணும்.
பார்க்கிங்.
மெடிக்கல் சென்டர் ஒன்று இருக்குது. ஆமாம், அது கோயிலுக்கு உள்ளது தான். அதோ கோயில் உள்ளது தான்.
எங்கே சொல்லி விட்ற வண்டியை.
ஆ,
இதெல்லாம் சொல்லி விடக்கூடாது. அதெல்லாம்
இது ஏன் இருக்குது இடம்?
இதுதான் கோயிலா?
இது இருக்கு கோயில்.
இதுதான் லெஃப்டில் இருக்கிறதா?
இதுக்கு என்ட்ரன்ஸ் எங்கே?
லெஃப்டில் இருக்கிறது தானே குருவாயூர் டெம்பிள் போலீஸ் ஸ்டேஷன். இதாக போகிறாங்க.
இல்லை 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 இல்லை,
ரைட்டில் ஒரு இது கார் பார்க்கிங் மாதிரி.
ம், உள்ள போவோம்.
பைசா அடைக்கணும்.
அது
ஆமாண்ணா, பைசா கொடுத்தா
எவ்வளோ எவ்வளோன்னு கேளுங்க, எவ்வளோன்னு கேளுங்க.
கொடுத்துட்டு போகிறோம். என்ன இப்போ
50 ரூபா, 30 ரூபா.
இதுதான் குருவாயூர், குருவாயூர் டெம்பிள். குருவாயூருக்கு வந்திருக்கிறோம். டாக் அடிக்கும், இருட்டடிக்கும், மற்ற தான் எடுக்கணும். என்ன போட்டிருக்கா?
இங்கே இருக்கிறாங்க.
நாங்கள் பாலக்காட்டுக்கு போய் அங்கிருந்து கோயம்புத்தூர் போகணும்.
அங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறோம்.
பாருங்க, உள்பக்க உள் ரோட்டெல்லாம் போகுது. என்ன ஷார்ட்கட், கிராமத்துக்குள்ளார போகிறோம்.
ஆ, ஷார்ட்கட். இதில் தான் கூகுள் இட்டுட்டு போகிறாங்க.
நாங்கள் போயில கூகுள் இழுத்து கொண்டு போகுது.
ஒரு ஸ்டேஜில் கூகுள் என்ன சொல்லுதோ அதை கேட்குற மாதிரி ஆகிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கூகுளை வச்சு தான் எல்லாம் நம்ப வேண்டியா இருக்கலாம்.
லெஃப்ட்டு போவோம். ஒரு காலத்தில் லெஃப்ட்டு கூகுள் வந்து என்ன சொல்லுதோ அதை கேட்குற மக்கள் அது மாதிரி ஆகிடும்.
ஆமாம், இப்போவே அதான் நம்பி கேட்குறேன். எல்லாம் தேவையான எல்லாம் கூகுளில் பார்த்துக்கொள்கிறோம்.
ஏன் வர மாட்டேங்குதுன்னு தெரியல.
லேசாக
உள் ரோட்டால் வந்து நாங்கள் இப்போ ஊர் ஏறி இருக்கிறோம்.
இதுலேருந்தா
என்ன போகிறோம்?
எந்த இடம் போகுது இப்போ?
ஏன் போட பாருங்க கலை
ம்,
போட்டை போட பாருங்க,
கலை அப்படியே போட
அதில் கொஞ்சம் பொறுமையாக போடாங்க.
சினிமா போங்க.
சபரிமலை, கொச்சி, பாலக்காடு எல்லாமே லெஃப்ட்டு.
ஏன் அதில் என்ன காட்டுது?
லெஃப்ட்டு.
பாலக்காடு லெஃப்ட் தான். இல்லை, அதை ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
பாலக்காடுக்கு உள்ளே தள்ளிட போகுது, சிட்டி உள்ள.
ஆமாம்,
இருங்க தலைவர்.
ஆஹா, அழகான சேர்ச் ஒன்று வருது.
என்ன இது? என்ன கோயில்?
அதான்
சர்ச்சு சர்ச்
சர்ச்சு. ஓகே, என்ன சர்ச்சு இது?
தெரியலையே.
இது மலையாளத்தில் எழுதியிருக்கான்.
ஞாயிற்றுக்கிழமைனா ஒரே மந்திரம் தான்.
என்னடா பண்ணுறானு
ப்ரோக்ராம், ப்ரோக்ராம் கதா ப்ரோக்ராம் நடக்குது.
எல்லாம் கதா கலாட்சியம், கதா கலாட்சியம் நடக்குது.
ஒன்று போகணும்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இல்லை, உங்க ஹெல்ப்புக்கு வருவோமா?
அவன் என்னடா எழுதியிருக்கான் பின்னாடி?
தெரியலையே. ஓ அதான் தெரியுது.
கொடுங்க, நான் தண்ணி ஊற்றி நான் தரேன் அவர்கிட்ட.
ஓஹெச்
பாட்டை கொடுங்க. அந்த
அவுட்டர் பாலக்காடு போயிடும்.
இதோ பாருங்க, நேஷனல் ஹைவேல ஏறிட்டோம்.
ரோடு அவுட்டரில் போயிடும்.
இப்போ பாலக்காடு போய் கொண்டிருக்கிறோம்.
யாரும் கோயம்புத்தூர் தாண்டி போயிடும்.
இல்லைங்க, நான் இப்போ பாலக்காடு போட்டிருக்கு. அது சிட்டி உள்ளே போவோம். நீங்கள் சிட்டி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரூட்டு தெரியுமா?
ஆமாம், போர்டு இருக்கும் பாருங்க.
இல்லை இல்லை,
தெரியாது. கோயம்புத்தூர் வைங்க இது.
இருங்க இருங்க.
சரி, நான் இப்போ எடுத்து.
வடக்கு குமாரி கன்னடி என்ற ரெஸ்டாரண்ட் நிற்கிறோம். சாப்பிட போகிறோம். யாருமே இல்லை. நமக்கு தான் சாப்பாடு போட போகிறாங்களோ?
இன்னைக்கு சாப்பிட்டு அடுத்த நாள் வர மாட்டாங்க, செகண்ட் டைம் வர மாட்டாங்க.
ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அண்ணன் மாரி இதை வீடியோ எடுத்து இந்த இடத்துல இந்த கடையில் இதெல்லாம் இருக்குன்னு நம்ம எடுத்து போடணும். யார் செய்வா?
Mutton gravy.
என்னது?
Mutton gravy.
Mutton gravy.
Mutton sukka.
Mutton sukka.
ஆமாம்.
ஊத்தி அப்பம். இங்கே இதுதான் ஃபேமஸ்.
ஓகே.
அது வரும், வரும். அது வரும். அது நான் பிளான் பண்ணி தானே போட்டேன்.
நாங்கள் இப்போ கோட் சிப்ஸ் வேண்ட போகிறோம். பாருங்க.